என் பேச தெரியலங்க. கபிலன் வைரமுத்து சார் வந்து இது வந்து கபிலன் வைரமுத்து
சார் சொல்லுங்க
ஏய் டக்குனு எடுத்துங்கம்மா.
சார் வந்து இண்டிபெண்டா பண்ற ஒரு மியூசிக். அவர் தான் கன்செப்ட் அண்ட் லிரிக்ஸ் பண்ணியிருக்காரு. பாலமுருகன் சார் வந்து மியூசிக்.
இல்லையாண்ணா?
பிரத்யக்யா தான் இதோட ப்ரொடக்ஷன். சிவா சார் டைரக்டர். பிரவீன் ஆதித்யாவும் நானும் சேர்ந்து இந்த ஆல்பம் பண்ணியிருக்கோம். ரொம்ப அழகா வந்திருக்கு. ஆக்சுவலி நான் யாரு பண்ணோம், இப்போ நாங்க எல்லாம் நடிச்சோம், அதெல்லாம் விஷயமே இல்லை. இந்த சாங் சூப்பரா வந்திருக்கு. இந்த சாங்குக்காகவே பார்க்கலாம். ஏன்னா எனக்கு இந்த வாய்ப்பு வரும்போது கபிலன் வைரமுத்து சார் தான் பண்றாங்க அப்படின்னு சொல்லி நான் அந்த ட்ராக் கேட்கறதுக்கு முன்னாடி அவர் தான் பண்றான்னு உடனே ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டேன். ட்ராக் கேட்ட உடனே நான் முடிவு பண்ணிட்டேன், இது நான் தான் பண்ணோம், யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னா. ஏன்னா அவ்வளோ அழகா ஆஹ் அழகான லிரிக்ஸ். அதே மாதிரி அந்த வில்லேஜ் பேக்ரவுண்ட்ல ஒரு தேனி, ஆஹ் தென்காசி அந்த அங்க போய் நாங்க எடுத்திருக்கோம். ரொம்ப அழகா வந்திருக்கு. நீங்க எல்லாரும் பார்த்து சப்போர்ட் பண்ணணும்னு கேட்கறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். ஹாப்பி பொங்கல்.
மேடம், இதுக்கப்புறம் சீரியல் போறீங்களா இல்ல சினிமா ஸ்ட்ரைட்டா போக போறீங்களா?
ஆஹ் ஆஹ் அப்படி இப்போதைக்கு என்னால சொல்ல முடியாது. பட் நான்
கேமரா பார்த்து பேசுங்க.
அவரோட கை பிடிக்க முடியாது. அந்த சைடு
சென்டரா பார்த்து பேசுங்க.
ஸோ அடுத்த ஆஹ் அடுத்தடுத்த எனக்கு என்னன்னா சீரியல் வந்து நிறைய டியூரேஷன்ல நம்ம ஒரு கேரக்டர்ல இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆ
ஆஹ் தெரியல ஃபியூச்சர்ல எப்படின்னு. பட் இப்போ எனக்கு நிறைய இடங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், நிறைய கதாபாத்திரங்கள் பண்ணணும்னு தான் ஆசை. ஸோ அதுக்காக சினிமா பக்கம் வந்துட்டு இருக்கேன்.
இங்க பெரிய ஸ்கிரீன்ல பாக்குறப்ப எப்படி மேடம் உங்களுக்கு?
ஜனநாயகன் தலை எந்த எந்த அளவுக்கு எதிர்பார்த்தீங்க படம் ரிலீஸ் ஆகல?
ஆஹ் ரொம்ப எதிர்பார்த்தாங்க. நான் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிட்டேன். ஆஹ் எப்போ தளபதி படம் வருதோ அப்பதான் பொங்கல்.
மேடம், பிக் பாஸ்லாம் பாக்குறீங்களா மேடம்?
தளபதி படத்தை இது சினிமா நடிக்க மாட்டேன்னு சொல்லி உங்களோட ஒப்பீனியன் என்ன?
நான் என்ன சொல்றது,
இல்ல இல்ல, அவரு இதோட நடிக்க மாட்டேன்னு சொன்னார் லாஸ்ட் படம்.
தீவிர ரசிகை.
அது அது எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம். ஏன்னா அஹ் இப்ப உங்களுக்கு எல்லாருக்கும் அப்படித்தானே இருக்கும். ஏன்னா நம்ம அவரோட ஆடியோ லான்ச் கொண்டாடுற மாதிரி வேற எதுவுமே கொண்டாடுறது இல்லை. அவரோட எஃப்டிஎஃப்எஸ் பாக்குற மாதிரி நம்ம வேற எதுவுமே பாக்குறது இல்லை. ஸோ எனக்கு வந்து அதுதான் நான் ரொம்ப மிஸ் பண்ண போறேன். அவரே ரொம்ப மிஸ் பண்ணுவேன். சரி பாப்போம்.
மற்ற படங்களோட விஜய் விஜய் படத்துக்கு மட்டுமே தொடர்ந்து இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்துட்டே இருக்கு.
மேடம், பிக் பாஸ்லாம் பாக்குறீங்களா மேடம்?
ஒரு ஃபேனா நீங்க என்ன என்ன சொல்ல விரும்புறீங்க?
கஷ்டமா இருக்கு. அவரோட படம் சீக்கிரமா வரணும்னு ஆசைப்படுறேன். அவரோட படம் வந்தாதான் பொங்கல் கொண்டாடுவேன்.
மேடம், big பாஸ்லாம் பாக்குறீங்களா மேடம்?
Thanks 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 thanks.
பிக் பாஸ்லாம் பாக்குறீங்களா?
பிக் பாஸ்ல பாக்குறேன்.
என்ன மேடம்?
எந்த தானா?
அரசியல்.